இப்போ நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு பிரச்சனையில பாதிச்சு மீடியாவை நம்பி வந்து இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனைக்காக பேசிட்டு இருக்கீங்களோ, அதே போல ஜமாத்துல இருக்கக்கூடிய திருநங்கை ஜமாத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவியே வந்துட்டு நானும் இப்படி பாதிக்கப்பட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவை நம்ம பார்த்திருந்தோம்.
ராதாமாவும் பெங்களூர் அம்மான்றவங்க 2 மாலைக்கு இருக்கிறாங்க. அந்த 2 பேரும் வந்து எங்களுக்கு சரியான தீர்வு சொல்ல மாட்டேன்றாங்க. அதனால் எங்களுக்கு வந்து அவங்க மாலுக்கு கிடையாது, அவங்க மாலுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து எங்கள் பூக்காரையா தான் எங்களுக்கு மாலுக்கு.
அந்த வீடியோல நல்லா பாருங்க. எங்களுக்கு முன்னாஜி வந்து மாலக்கு கிடையாது, எங்களுக்கு பூக்கரக்காரமா தான் மாலக்குன்னு சொல்றாங்க. பார்வதி நாயக்குன்னு சொல்லிட்டு இந்த 21 பேர்ல அவங்களும் ஒரு நாயக். அதே போல பாத்தீங்கன்னா வினித்ரா நாயக்குன்னு சொல்லி அவங்களும் இந்த 21 பேர்ல ஒரு நாயக். இந்த 2 பேர் பேரை மட்டும் நான் ஏன் சொல்றேன்னா,
இனிமேல் உன்னை தேடிக்கிட்டு இது போல் 30 பேர் வந்து உன்னை தகாத வார்த்தைலாம் பேசி, ஆனால் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும், அடிதடி தான் ஆயிருக்கும், நீங்கள் இல்லாத நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதையும் நான் எங்கள் நாய குரூப்பில் பகிர்ந்துக்கினேன், எங்கள் தலைவி குரூப்பில் பகிர்ந்துக்கினேன். அதுக்கும் சரியான நியாயங்கள் எங்களுக்கு பதில் சொல்லவும் இல்லை.
21 பேர்ல இவங்க 2 பேரை தவிர்த்து மிச்சம் 19 பேருமே இவங்க 2 பேரை என்னென்ன பண்றாங்க, இவங்களை வாழ விடாம என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க, கொலை மிரட்டல் வரைக்கும் கொடுத்திருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கோயம்பேடு பகுதி, அங்க ஒரு 10 பேர் இருந்தாங்க. அங்க போலீஸ் ஜீப் நிக்குது, அங்க போக முடியல. அப்ப அந்த இடத்த விட்டு அதை தாண்டிட்டு அண்ணா நகருக்கு போறாங்க. அப்ப அங்க ஒரு கேங் நிக்கும் இல்லையா? இப்ப இந்த கேங் அங்க போனா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை, இந்த சண்டை பெருசாகும். அப்போ அந்த நாயக்கு சிஸ்டம்குள்ள போயிட்டு பஞ்சாயத்து. அப்போ எல்லாரும் என்ன பண்றது, அராஜகமா இங்க இருந்து அங்க போய் நிக்கிறவங்க கிட்ட பண பலமும் இருக்குது, பட பலமும் இருக்குது, அரசியல் பலமும் இருக்குது, ரவுடிசமும் இருக்குது. சரிங்களா? இங்க ஒழுங்கா நின்னு சம்பாதிக்கிறவங்க கிட்ட எந்த பலமும் இல்ல, நாயக்கா அவ்வளவுதான். இந்த 21 பேர்ல நானும் ஒரு நாயக்கா அவ்வளவுதான். அவங்க இறக்கிற பணத்தெல்லாம் எடுத்து எண்ணிட்டு மிச்சம் மீதி என்ன கொடுத்தா வாங்கின்னு வீட்டுக்கு வருவேன். எனக்கு இந்த இசா கரெக்டா இசாப் எனக்கும் வரணும், உனக்கு 10,000 வந்துச்சுன்னா எனக்கும் 10,000 வரணும், எடுத்து கூட அங்க கேட்க முடியாத நாயக்கு இவங்க 2 பேருமே. இந்த 21 பேர் கொண்ட கும்பல்ல இருந்து 2 நாயக்குகள் வெளியே வந்துட்டாங்க. வெளி வராமல் இன்னொரு 4 நாயக்குங்க என்னோட கான்டாக்ட்ல இருக்காங்க. அவங்க மேலெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாத காரணத்தினால நிறைய பேர் எனக்கு போன் பண்ணி இந்த நாயக் சிஸ்டம் வந்து கேக்குறாங்க, மந்த்ரா நாங்களும் உன் கூட வந்துடுறோமா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர், திருநங்கை போராளி, திருநங்கை சமூகத்துக்காக எந்த ஒரு பிரச்சனைனாலும் முதல்ல குரல் கொடுக்கக்கூடிய வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை மந்த்ரா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா. YouTamil நேயர்கள் அனைவருக்குமே மந்த்ராவின் பணிவான வணக்கங்கள்.
இன்னைக்கு வந்து நம்ம இந்த சேனல்ல நிறைய விஷயங்கள் வந்து பேச போறோம். நிறைய உண்மை சம்பவங்களும் பத்தி பேச போறோம். அதே போல பார்த்தீங்கன்னா கடந்த இந்த 1.5 வருஷம் காலமாக வந்து திருநங்கைகள் சமுதாயத்தில் என்னென்ன நடக்குதுன்றதை வந்து நான் இந்த சேனல் மூலியமா நிறைய எவிடன்ஸ் ஆதாரபூர்வமாக நான் நிறைய விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு பேச போகிறது ஒரு 2 நாயக்குகள் வந்து இந்த இவங்களோட கூட வந்து நிறைய பிரச்சனைகளை பேஸ் பண்ணி வாழ்வா சாவா என்ற ஒரு கேள்விக்குறியோடு இருக்காங்க. அதை பற்றி வந்து நம்ம இன்னைக்கு பேச போகிறோம்.
இப்போ நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு பிரச்சனையில பாதிச்சு மீடியாவை நம்பி வந்து இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனைக்காக பேசிட்டு இருக்கீங்களோ, அதே போல ஜமாத்துல இருக்கக்கூடிய திருநங்கை ஜமாத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவியே வந்துட்டு நானும் இப்படி பாதிக்கப்பட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவை நம்ம பார்த்திருந்தோம்.
ராதாமாவும் பெங்களூர் அம்மான்றவங்க 2 மாலுக்கு இருக்கிறாங்க. அந்த 2 பேரும் வந்து எங்களுக்கு சரியான தீர்வு சொல்ல மாட்டேன்றாங்க. அதனால் எங்களுக்கு வந்து அவங்க மாலுக்கு கிடையாது, அவங்க மாலுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து எங்கள் பூக்காரையா தான் எங்களுக்கு மாலுக்கு.
அந்த வீடியோவோட உண்மை பின்னணி என்ன மேம்? தலைவியே இந்த அளவுக்கு பாதிச்சு பேசுறதுக்கான காரணம் என்ன?
பார்வதி நாயக்குன்னு சொல்லிட்டு இந்த 21 பேர்ல அவங்களும் ஒரு நாயக்கு. அதே போல பாத்தீங்கன்னா வினித்ரா நாயக்குன்னு சொல்லி அவங்களும் இந்த 21 பேர்ல ஒரு நாயக்கு. இந்த 2 பேர் பேரை மட்டும் நான் ஏன் சொல்றேன்னா, இவங்க 2 பேருமே பகிரங்கமா மீடியால வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த 21 பேர்ல இவங்க 2 பேரை தவிர்த்து மிச்சம் 19 பேருமே இவங்க 2 பேரை என்னென்ன பண்றாங்க, இவங்களை வாழ விடாம என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க, கொலை மிரட்டல் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த வீடியோ வந்து இதுல கண்டிப்பா போடுங்க. கொலை மிரட்டல் கொடுத்து வாழ விடாம பண்ணிருக்காங்க. இந்த 2 நாயக்குங்களுக்கு இந்த ஒரு நிலைமை.
இல்ல, இப்போ 21 தலைவிகள் இருக்காங்க மேம். தலைவிகள் அவங்களுக்கு கீழே இருக்க திருநங்கைகளை பார்த்துட்டு அவங்கவுங்க பகுதியில அவங்கவுங்க இருக்காங்க. இதுல தலைவிகளுக்குள்ள இந்த 2 தலைவிகளுக்கு மற்ற 19 தலைவிகள் சேர்ந்து தொல்லை கொடுக்க என்ன மாதிரியான தொல்லை கொடுக்கணும், எதற்காக அவங்க?
வருமானம் தான், வருமானம் தான்மா. இப்ப ஒண்ணும் இல்லம்மா, நான் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனல்ஸ்ல பேசி நிறைய சேனல்ல பேசினேன். இவங்க எங்கெங்க பிழைக்கிறாங்க, இவங்க என்னென்ன வேலைகள் பண்றாங்க, கிரிமினல் வேலைகள், இதெல்லாம் பேசியிருக்கோம் இல்லையா? அதுல ஒரு சில இடங்கள்ல வந்து நம்ம காவல்துறை வந்து பூந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு விவரம் தெரியாது, கொஞ்சம் ஏதோ பாவ பார்த்து சிம்பத்திக் பார்த்து ஏதோ விட்டு போயிட்டாங்க. இப்போ காவல்துறையும் அவங்க தடியை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க இரவு நேரங்கள்ல ஒரு கும்பல் இருக்குதோ அந்த இடத்துல ஜீப் எடுத்துட்டு வந்து போட்டுடுறாங்க. உன்னை அடிக்கல, ஒதுக்கல, உன்னை எதுவுமே பண்ணல. ஜீப்பை வந்து நீங்க ஒரு 10 பேர் இங்க நிக்கிறீங்கன்னா உங்களை ஒரு 4 அடி தள்ளி ஜீப்பு நிறுத்திடுறான். அப்ப அங்க எங்க கிளைண்ட் வருவாங்க? கிடையாது. அப்ப இவங்களோட வருமானம் அடிபட்டுச்சு. அப்ப இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பகல்லையும் கடை வசூல், இரவுலயும் எங்கெங்க காவல்துறையோட பிரச்சனை இல்லாம இருக்கு, ஒரு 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 இடத்துல வந்து வர காவல்துறையே கைக்குள்ள போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இடங்கள் எங்க இருக்கோ அங்க எல்லாரையுமே திணைக்கிறது. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிச்சா நான் சொல்றது?
இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கோயம்பேடு பகுதி, அங்க ஒரு 10 பேர் இருந்தாங்க, அங்க போலீஸ் ஜீப்பு நிக்குது, அங்க போக முடியல. அப்ப அந்த இடத்த விட்டு அதை தாண்டிட்டு அண்ணா நகருக்கு போறாங்க. அப்ப அங்க ஒரு கேங் நிக்கும் இல்லையா? இப்ப இந்த கேங் அங்க போனா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை, இந்த சண்டை பெருசா ஆகுது. அப்போ அந்த நாயக்கு சிஸ்டம்குள்ள போயிட்டு பஞ்சாயத்து. அப்போ எல்லாரும் என்ன பண்றது, எதுவும் பேச முடியும், மற்ற நாயக்குகள் வந்து பேச முடியல. ஏன்னா போய் அராஜகமா இங்கிருந்து அங்க போய் நிக்கிறவங்க கிட்ட பண பலமும் இருக்குது, படபலமும் இருக்குது, அரசியல் பலமும் இருக்குது, ரவுடிசமும் இருக்குது. சரிங்களா? இங்க ஒழுங்கா நின்று சம்பாதிக்கிறவங்க கிட்ட எந்த பலமும் இல்லை, நாயக்கா அவ்வளவுதான். இந்த 21 பேர்ல நானும் ஒரு நாயக்கா அவ்வளவுதான். அவங்க இறக்கிற பணத்தெல்லாம் எடுத்து எண்ணிட்டு மிச்சம் மீதி என்ன கொடுத்தா வாங்கின்னு வீட்டுக்கு வருவேன். எனக்கு இந்த இசா கரெக்டா இசாப் எனக்கும் வரணும், உனக்கு 10,000 வந்துச்சுன்னா எனக்கும் 10,000 வரணும், எடுத்து கூட அங்க கேட்க முடியாத நாயக்கு இவங்க 2 பேருமே என்ன பண்ணுவாங்க? அப்போ இவங்க கிட்ட படபலமும் இல்லை, பணபலமும் இல்லை, ரவுடிசமும் இல்லை, அரசியல் சப்போர்ட்டுமே இல்லை. அப்ப இவங்க குத்த குத்த இவங்க குனிஞ்சுதான் இருக்கணும். எவ்வளவு காலமா குனிவாங்க? வளர்த்த கடை மாறல பாயுதுன்னா ஏதோ வளர்த்தோம் பாயுது, ஏதோ எட்டி எட்டி வச்சுது, தாங்கிக்கணும். தினந்தோறும் வச்சிருந்தா எனக்கும் வலிக்காதம்மா, எனக்கும் மனசு தானே, உடம்பு தானே, சதை தானே, வலிக்காத. 1000 தான் நம்ம வளர்த்துருந்தாலும் வலிக்கும் இல்லையா? அது போல அந்த வலியை தாங்க முடியாமல் தான் இவங்க 2 பேரு இந்த நாயக் சிஸ்டமை விட்டு வெளியே வந்துட்டாங்க. நல்லா புரியுது. இது வந்து நம்மளுக்கு மகத்தான ஒரு வெற்றின்னு கூட சொல்லலாம். இந்த 1.5 வருஷத்துக்கு இந்த 21 பேர் கொண்ட கும்பல்ல இருந்து 2 நாயக்குகள் வெளியே வந்துட்டாங்க. வெளி வராமல் இன்னொரு 4 நாயக்குங்க என்னோட கான்டாக்ட்ல இருக்காங்க. பட் எனக்கு அவங்க மேலெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாத காரணத்தினால கொஞ்சம் என்னன்னா என்னன்ற மாதிரி நான் வச்சிருக்கேன். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த நாயக் சிஸ்டம் வந்து கேட்குறாங்க, மந்த்ரா நாங்களும் உன் கூட வந்துடுறோமா, நீ வந்து பழசெல்லாம் மனசுல வச்சுட்டு எங்களை ஏதோ பழி வாங்கிட மாட்டியே, எங்களை ஏதோ ஒதுக்கிட மாட்டியே, எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, கொஞ்சம் உன்கிட்ட வர்றதுக்கு கொஞ்சம் யோசிக்க அச்சமா இருக்கு, நீ பழசெல்லாம் மறந்துட்டியா, மறந்துட்டானாக்கா நாங்கெல்லாம் உன்கிட்ட வர எப்படி மறக்க முடியும், எப்படிமா மறப்ப? அதெல்லாம் என்ன சொன்னேன், இல்லம்மா நான் இன்னும் மறக்கல, என் மனசுல அது ஒரு ஆறாத காயமாவே இருக்கு, அதனால அது அப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நாட்கள் ஆகட்டும், எனக்கு வந்து உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரட்டும், நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணுங்க, உங்களால முடிஞ்சது ஏதோ ஒண்ணு திருநங்கைகளுக்கு செய்யுங்க, அதை பார்த்து நான் கொஞ்சம் சந்தோஷமானா கூட உங்களை நம்பலான்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் வரட்டுமா, சாரி அதற்கு நீங்க நல்லா இருக்கீங்களா, நான் நல்லா இருக்கேன், அவ்வளவுதான். இந்த 2 பேரு பகிரங்கமா மீடியால வந்து பேசிட்டாங்க, என்னன்னு எங்களை வந்து நாயக்குங்க வாழ விட மாட்டாங்க, அந்த முன்னாஜி மாலக்குன்றவங்க எந்த ஒரு தீர்மானமும் எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, எந்த ஒரு தீர்ப்பையும் எங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. அவங்க இருக்கிறதே வேஸ்ட் தான். அவங்க எங்களுக்கு மாலக்கு கிடையாது. அந்த வீடியோல நல்லா பாருங்க. எங்களுக்கு முன்னாஜி வந்து மாலக்கு கிடையாது, எங்களுக்கு பூக்கரக்காரமா தான் மாலக்குன்னு சொல்றாங்க. அப்ப இதை தானமா 1.5 வருஷமா நான் சொல்லுகிறேன். அப்ப நீங்க ஏத்துக்கல. இப்போ உங்களுக்குன்னு ஒரு வழி வந்த உடனே குத்துதா? இப்பதான் இவங்க மாலக்கு கிடையாதுன்னு உங்களுக்கு தோணுதா? இவங்க எப்பவே மாலை கிடையாதுதான். புரியுதுங்களா? ஏமா சென்னையில ஒரு பிரச்சனை நடக்குது, சென்னையில ஒரு இதுவாயிட்டு இருக்குனாக்கா சென்னையில இருக்கிறவங்களுக்கு தாமா அந்த வலி வேதனை தெரியும். என் வீடு இப்ப சென்னையில இருக்குது, எனக்கு ஒரு பிரச்சனை, சென்னையில ஒரு மாலக்கு இருக்கிறாங்கன்னா நான் போய் அவங்களாண்ட உழலாம், அழுவலாம், கதறலாம், எது வேணாலும் பண்ணலாம். உடனே அவங்க ஐயோ நம்ம புள்ள இப்படி கஷ்டப்படுதுன்னு ஒரு ஏதோ ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. நீ இருக்கிற பெங்களூர்ல உன்னை கான்டாக்டும் பண்ண முடியாது, எல்லாரும் கூட கான்டாக்ட் பண்ண முடியாது. இந்த அம்மாவை வந்துட்டு இந்த முன்னாஜியை வந்து எல்லாரும் கூட கான்டாக்ட் பண்ண முடியாது. ஒரு சிலர் தான், ஒரு 2-3 பேர் தான். அவங்க கூட ஏதாச்சும் ஒரு அர்ஜென்ட்னாக்கா நைட்டு 12 மணிக்கு போன் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லா இங்க என்ன நடந்துச்சோ எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அந்த முன்னாஜி வந்து எல்லாத்தையும் கொட்டுவாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. ஒரு 2 நாயக்குங்களே வாழ வழி இல்லாம கதறாங்க, அழுகுறாங்க. அவங்க அழுகுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மைக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஏற்கனவே இதே சேனல்ல வந்து நம்ம பேசியிருப்போம்.
அந்த நிலைமையிலயும் நீங்க இருந்து வந்திருக்கீங்க.
நான் இருந்து வந்திருக்கேன். நம்ம இதே சேனல்ல ஏற்கனவே பேசியிருப்போம் இந்த வினிதா நாயக்கை பத்தியும் பார்வதி நாயக்கை பத்தியும். தவறா கூட இல்லை, நல்ல விதமா தான் பேசியிருப்போம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அந்த நாயக்கு சிஸ்டம்குள்ள பொழைக்க தெரியாதவங்க. இந்த வெள்ளை பானு இருக்காங்க பாருங்க, வெள்ளை பானு, அந்த வெள்ளை பானு அளவுக்குலாம் இவங்கெல்லாம் பொழைக்க தெரியாதவங்க. அவங்க நல்லா பொழைச்சி நல்லா கட்டுக்கட்டா கட்டிட்டாங்க இந்த வெள்ளை பானுலாம். அவங்களாம் அந்த அளவுக்கு இவங்களாலலாம் வந்து பொழைக்க தெரியாது. நான் ஏற்கனவே பேசியிருப்பேன். ஸோ பொழைக்க தெரியாததுனாலதான் இப்போவும் அவங்க முட்டாள் வேலை செஞ்சிருக்காங்க, நாயக் சிஸ்டம்ல இருந்து வெளியே வந்திருக்காங்க. இதை நான் முட்டாள் வேலைன்னு தான் சொல்வேன்.
இல்ல, அவங்க வெளியே வந்தது முட்டாள் வேலைன்னு சொல்றீங்க.
ஆமாமா, ஏன் மத்த நாயக்குங்கெல்லாம் சம்பாதிக்கிறாங்கல்ல,
ஏன் மேம்? இல்ல, அந்த தலைவி சிஸ்டமே கலையணுன்றதுக்காக தான் நம்ம அப்பத்துல இருந்து பேசிட்டு இருக்கிறது. இப்போ அது வெற்றி தானே நமக்கு அவங்க வந்தது, அதே முட்டாள்தனம் சொல்றீங்க?
இவங்க வந்தது எனக்கு வெற்றி, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா வந்திருக்கிறவங்க யாரு? பொழைக்க தெரியாதவங்க வந்திருக்காங்க.
அவங்களால
இவங்க வந்தா என்ன, வரலன்னா என்னம்மா? புரியுதுங்களா? நல்லா ஆ ஊன் மஸ்தா இருந்தவங்க வந்திருந்தாங்கன்னா நான் இன்னும் வெற்றியா நினைச்சிருப்பேன். இவங்க 2 பேருமே வந்து அந்த 21 பேரு கூட மல்லு கட்ட முடியாதவங்க.
இவங்க எம்மா சாப்பிட்டியாமான்றதுக்குள்ள அவங்க செவிலி பலாருன்னு அடிச்சிருவாங்க. சாப்பிட்டு கெடுதுக்கு அடிச்சிருவாங்க. யார் அந்த வெள்ளை பானுலாம், பொல்லாத பேய் அந்த வெள்ளை பானுலாம். ஐயோ அவங்களாம் அந்த மாதிரி, அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே ரவுடி செட்டு தான், புரியுதுங்களா? அடிச்சிருவாங்க. அப்போ இவங்க அங்க புத்தா இருந்தவங்க புத்தாவே இப்ப வெளியே வந்துக்கிறாங்க. நீ துணிஞ்சு எந்திரிச்சு நின்னு அவங்களோட ஃபைட் பண்ணி நீ ஜெயிச்சு வெளியே வந்திருந்தீங்கன்னா இதை நான் வந்து எனக்கு ஒரு நல்ல வெற்றியா நான் வந்து இது பண்ணியிருப்பேன். கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே சின்ன விஷயம் என்னன்னா, பார்வதி நாயக்குன்றவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாப், ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றாங்க, கவர்மெண்ட் ஸ்டாப்பா இருக்காங்க. நான் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு நினைச்சேன். அது இது மீடியா மூலியமாவே கேட்கிறேன். ஒரு நல்ல ஒரு திருநங்கையா இருந்தாலும் அரசாங்கத்துல உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்து, ஒரு நர்ஸ் வேலை கொடுத்து, ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குறீங்க, ஒரு நல்ல வருமானம் தானமா இருக்கும். ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தா அவங்களுக்கு ஃபேமிலி, குடும்பம், புள்ள குட்டி, வீட்டு வாடகை கட்டணும், ஃபீஸ் கட்டணும், பிள்ளைங்களை இதெல்லாம் இருக்கும். பட் நீங்க வெறும் ஒரே ஒரு திருநங்கை மட்டும்தான். அப்பா அம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பி அது வேற. உங்களை வரைக்கும் பார்த்தால் நீங்க ஒரு திருநங்கை தான். அப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருக்கீங்க, ஒரு நல்ல வருமானம், ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும். அதுவே இன்னைக்கு நேரத்துல நீங்க ஒரு 10-15 வருஷமா இருக்கீங்க, நல்லா இருக்கும். ஏதோ ஒரு கஷ்டம்னா கூட நார்மலா ஒரு வேலைக்கு போயிருந்தா அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கலாம். நீங்க ஏதோ ஒரு பிஏ போய் ஏதோ ஒண்ணு போட்டு கூட அந்த அமௌண்ட்டை நீங்க எடுத்துக்கலாம் இல்லையா? நல்ல வாழ்க்கை தானே, ஆமாவா இல்லையாமா?
நிச்சயமா.
நல்ல வாழ்க்கை தானே. உனக்கு என்ன நாயக் சிஸ்டம்ல வேலை, உனக்கு என்ன அதுல வேலை? அவங்களுக்கு வேற வழி கிடையாது, வேற கெதி கிடையாது. ஏதோ யாரோ பேத்த புள்ளைங்களை வச்சு பணம் சம்பாதிக்கணும், மூட்டை கட்டணும், நகை போடணும், நட்டு போடணும்னு அவங்க வாழ்றாங்க. உனக்கு தான் கடவுள் எல்லா வாழ்க்கையும் கொடுத்துருக்காரே. இருக்கிறத வச்சு நீ சந்தோஷப்படாம இன்னும் பணம் சம்பாதிக்கணும்னு நீ போய் அதுல நுழைஞ்சல, அதுக்கு கொடுத்த மகுடம் தான் உனக்கு இது, இந்த தண்டனை.
அவங்க கூட இன்னொருத்தவங்க வினித்ரா நாயக் அப்படின்னு அவங்களும் வெளியே வந்தாங்க. அவங்க
அதுக்கு கொடுத்ததுதான் பார்வதி நாயக்க மட்டும் முடிச்சிருமா. அது கொடுத்த பரிசு தான் இன்னைக்கு உன்னை மீடியால உட்கார வச்சு அழ வச்சிருக்கிறாங்க. இப்பவும் நீங்க உஷாரா இருந்து தனக்குன்னு ஒரு வாழ்க்கை, தனக்குன்னு ஒரு இது லைஃப்னு உணர்ந்து நீங்களா இதுக்கு அப்புறம் வாழ்ந்தால் இனி இருக்கக்கூடிய கொஞ்ச காலம் உங்களுக்கு சுமூகமாகவும் மன நிம்மதியோடையும் சந்தோஷமாகவும் அமையும். மீண்டும் போய் அந்த சாக்கடையில காலை வச்சால் இதுக்கப்புறம் வரக்கூடிய வாழ்க்கை வந்து உங்களுக்கு நரகமா தான் இருக்கும். ஏன்னா இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நாயக் சிஸ்டமோட இது வந்து நான் முடிச்சில்ல, அது வந்து இன்னும் நிறைய இருக்கு. நிறைய செக்ஷன்லாம் நான் போயிட்டு இருக்கேன், நிறைய விதமான ஒரு இதுவெல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய ஒரு இதுவெல்லாம் இருக்கு, முடியல. அது திரும்ப இவங்க வெளியே வந்து இப்போதைக்கு அது வந்து ரிலீஃப் ஆகி இவங்க வெளியே வந்தவங்க இப்படியே வாழ்ந்துட்டாங்கன்னா அது அந்த பிரச்சனையில நாயக்கா இருக்கிறவங்க அனுபவிப்பாங்க. இவங்க ஜாலியா ஒரு வயிறு கூட கையில வச்சுட்டு மார்க்கெட்டா அது இதுன்னு போயிட்டு ஃபேமிலி வாழலாம். நான் பார்வதி நாயக்கா அவங்களுக்கு சொல்றது, இனி இருக்கக்கூடிய காலத்தை சுமூகமா மன நிம்மதியோட வாழ முயற்சி பண்ணுங்க. கடவுள் உங்களுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க, கௌரவமான வேலையை கொடுத்துருக்குறாங்க. அந்த கௌரவத்தோட சுயமரியாதையோட வாழணுன்றத மனசுல வச்சு திருப்பி போய் அந்த சாக்கடையில காலை வைக்காம நிம்மதியான வாழ்க்கையை வாழுங்கன்றது பார்வதி நாயக்குக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம். நான் அட்வைஸ்ன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அந்த அம்மா என்னோட வயசுல பெரியவங்க, நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. அதனால ஒரு சின்ன விஷயம் என் மனசுக்கு தோணுதை நான் பார்வதி நாயக்குக்கு சொன்னேன்.
பார்வதி நாயக் குறித்து நிறைய விஷயம் சொன்னீங்க. அடுத்ததா அவங்க கூடயே வந்து வினித்ரா நாயக் அவங்களும் வந்து நிறைய விஷயங்களை அந்த காணொலியில தெரிவிச்சதை நம்ம பார்த்திருந்தோம். அவங்களோட பின்னணி என்ன மேம்?